வணக்கம். Kannan electrical Axis 140 race motor service. இதில் கஸ்டமர்னுடைய கம்ப்ளைண்ட்டு ஃபுல் ரேஸில் ஸ்டார்ட் ஆகுது. ரேஸ் பண்ணி கம்மி பண்ணால் தான் ஐடியில் ஆகுது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு சென்சார்னுடைய வேல்யூ செக் பண்ணணும். அதுக்கு கருப்பும் சிகப்பும் மொத்த வேல்யூ செக் பண்ணணும். மொத்த வேல்யூ 2.148. ஓகே, நல்லா இருக்குது சென்சார். இதை நம்ம என்ன பண்ணணும்னா சரிபாதியாக பிரிக்கணும். பச்சையும் கருப்பும் சரிபாதியாக, சிகப்பும் பச்சையும் பாதியாக வைக்கணும். இப்போ பாருங்க, சிகப்புக்கும் பச்சைக்கும் சரி பாதி பாதி 1.048 வச்சுருக்கிறேன். அதே பாருங்க, கருப்புக்கும் பச்சைக்கும் வச்சுருக்கிறேன். அதே 1.047 சரி பாதியாக வச்சாச்சு. இப்போது கரெக்டான ஐடியில் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஹிட்டாச்சி ரேஸ் மோட்டர் இருக்கிற அனைத்து வண்டிக்கும் ஒரே மாதிரி தான். சாணிக்கும் ஒரே மாதிரி மோட்டர் தான். கரெக்டான வேல்யூ செட் பண்ணிக்கலாம். சென்சாரு புதுசு, அப்படி இல்லைன்னா சென்சாரு புதுசு தான் மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சென்சார் வந்து நல்லா இருக்குது. ஸ்டாண்டர்டாக இந்த ஓம்ஸ் நிற்கல அப்படின்னா நம்ம வந்து புது சென்சார் தான் மாற்றணும்.